மோடி தான் ஜெயிப்பார்.
மோடி தான் ஜெயிப்பார். காங்கிரஸ் வரும்ன்றாங்களே நிறைய பேர்.
இல்லை, மோடி தான் வருவாருன்னு எங்களுக்கு.
மோடி மோடி வந்து கோயில் கட்டி கொடுத்து நிறைய வாக்கு வாங்கிட்டாரு.
ஆ வாங்க வாங்க வாங்க, சொல்லுங்க சொல்லுங்க சொல்லட்டும்.
போடா போடா.
அவன் வருங்கால ஆள் சொல்லணும்.
இல்லை, அதுவும் ஒரு காரணம் தான் சார்.
ஆ ஆ சரி சரி. நீங்கள்
அதுவும் ஒரு காரணம் தான்.
இவர் யூத்துக்குலாம் நல்லா பண்றாரு இல்லையா?
நல்லா பண்றாரு சார். மோடி தான் எங்களுக்கு ரொம்ப பிடிக்கும் சார்.
யங்ஸ்டர்ஸ்க்குலாம் நல்லா பண்றாரு.
ஆ ஆ மோடி தான் மோடி தான் வருவார்.
மோடி தான் பிடிக்கும். மோடி தான் வருவார். அவர் தான் வரணும்.
நீங்கள் சொல்லுங்கள்.
யங்ஸ்டர்ஸ்லாம் நல்லா பண்றாரு அவரு.
ஆ
காலேஜ்க்கு எல்லாமே ஜாப் ஆப்பர்ச்சுனிட்டிஸ், நீட்டுக்கு எல்லாமே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கு அவருக்கு இருக்கிறது.
எங்க பசங்க நீட் எக்ஸாம் எழுத போறாங்க.
நாடு முன்னேறத்துக்கு மோடி தான் முக்கியன்றீங்களா?
ஆமாம், எக்கனாமிக் வைஸு எல்லாமே
ஆ மோடி தான் முக்கியம். மெஜாரிட்டி வருமன்றீங்களா அவர்?
வரும் கண்டிப்பாக. நார்த் இங்கே வந்து நார்த்தில் வரும் கண்டிப்பாக.
ஆ இங்கே தமிழ்நாடு பொறுத்த வரைக்கும்
தமிழ்நாடை பொறுத்த வரைக்கும் தெரில எங்களுக்கு, I no idea.
கருத்து என்னன்னா, ராமர் கோயில் கட்டி கொடுத்து எங்கள் அம்மா மாதிரி கோயில் போகிறவங்களுக்கு ஓக்கல் ஓட்டெல்லாம் வாங்கிட்டார் அவர். அதுதான் ஒரு பெரிய காரணம் இந்த மாதிரி வின் பண்ணுறதுக்கு.
ஏன் நீ ஏன் நீங்கள் கோயிலுக்கு போக மாட்டீங்களா?
நான் போகிறதில்லை. நான் இந்த ஜென்ரேஷன் வேறு ஜென்ரேஷன், நான் அவ்வளோ கோயில் போகிறதில்ல.
பாரத பிரதமராக நரேந்திர மோடி ஐயா அவர்கள் மீண்டும் மூன்றாவது முறையாக ஹாட்ரிக், கிரிக்கெட்டில் சொல்லுவாங்க இல்லையா, ஹாட்ரிக் வெற்றி பெறுவார் என்று நான் நம்புகிறேன்.
ஆமாம், ஹேட்ரிக். ஆமாம். நான் உங்கள் சந்திரசேகர். என்னோட EARTH LINE TV யூடியூப் சேனலுக்கு உங்கள் எல்லோரையும் வருக வருகன்னு வரவேற்கிறேன். பாராளுமன்ற தேர்தல் நடந்து முடிஞ்சிடுச்சு. இன்னும் சில நாட்களில் ரிசல்ட் வரப்போகுது. யார் பிரதமர்ன்றதும் தெரிய போகுது. இதை பற்றி நான் பப்ளிக் ஒப்பீனியன் கேட்கலான்னு இருக்கேன். தற்பொழுது நான் பாரதிய ஜனதா கட்சியின் பாஸ்கரன்ஜி அவர்களை சந்திக்க வந்திருக்கேன். மாநில தலைவர், அரசு தொடர்பு பிரிவில் இருக்கார்.
வணக்கம்.
வணக்கங்க, எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன், ரொம்ப சந்தோஷமாக இருக்கேன்.
ஆ
தேர்தல் நல்லா சிறப்பாக முடிஞ்சிருக்கு. ஜூன் நான்காம் தேதி இந்தியா முழுக்க நடைபெற்றிருக்கிற பல்வேறு நிலைகளில் அந்த தேர்தல் அதனுடைய முடிவுகளுக்காக நாடு முழுக்க மக்கள் அவளோட எதிர்பார்த்துருக்காங்க. அதை பற்றி தான் நீங்கள் எல்லார்கிட்டையும் பொதுமக்கள்கிட்ட ஒப்பீனியன் கேட்டதாக சொல்லியிருக்கீங்க. அதனுடைய என்னுடைய கருத்தாக, என்னுடைய கட்சி சார்பாகவும் என்னுடைய தனிப்பட்ட கருத்தாகவும் மீண்டும் மூன்றாவது முறையாக பாரத தேசத்தினுடைய பிரதமராக பொதுமக்களுடைய விருப்பமாக நான் நினைக்கிறேன் அமோக வெற்றி பெறுவார். பாரத பிரதமராக நரேந்திர மோடி ஐயா அவர்கள் மீண்டும் மூன்றாவது முறையாக ஹாட்ரிக், கிரிக்கெட்டில் சொல்லுவாங்க இல்லையா, ஹாட்ரிக் வெற்றி பெறுவார் என்று நான் நம்புகிறேன்.
ஆமாம், ஹேட்ரிக். ஆமாம்.
ஏனென்றால் அவர் செய்திருக்கிற அளப்பரிய சாதனைகள் தொடர்ந்து பத்து ஆண்டுகளாக பல்வேறு நிலைகளிலே பாதுகாப்புத்துறையாக இருக்கலாம், நாட்டினுடைய வளர்ச்சி, ஊரக வளர்ச்சித்துறையில் கோடிக்கணக்கான ரூபாய்கள் அனைத்து மாநிலங்களுக்கும் செலவிட்டு ஒவ்வொரு துறையிலும் நிறைய பண்ணியிருக்காரு. அந்த சாதனைகளை சொல்லி ஓட்டு கேட்டிருக்காங்க பாரதிய ஜனதா கட்சியினர் நாடு முழுக்க. ஆனால் அந்த நம்பிக்கையில் கண்டிப்பாக ஒரு மிகப்பெரிய வெற்றியை இந்த நாட்டு மக்கள் மோடியாவுக்கு அளிப்பார்கள் என்ற நம்பிக்கை எனக்கு இருக்கிறது.
எதிர்கட்சிக்காரங்க சொல்கிறாங்க எதுவுமே பண்ணல பத்து வருஷமா அப்படின்றாங்க. அதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க?
அவர்கள் தொடர்ந்து காங்கிரஸை பொறுத்த அளவு நம்முடைய ஏற்கனவே இந்த நாட்டில் அதிகபட்சமாக ஆட்சி செய்தது காங்கிரஸ். சுதந்திரம் பெற்று எழுபத்தைந்து ஆண்டுகள் இந்த நாம் கொண்டாடி இருக்கிறோம். ஆனால் இதில் அதிகமாக ஆட்சி செய்தது காங்கிரஸ். ஆனால் தொடர்ந்து நாம் பார்த்திருக்கிறோம் பத்திரிகைகளிலும் ஊடகங்களிலும் ஊழல் ஊழல் ஊழல், ஊழலினுடைய ஒட்டுமொத்தமான ஒரு மாற்று உருவம் யாரான்னா காங்கிரஸ். நம்ம பார்த்திருக்கோம், பேப்பர் எடுத்தாவே ஊழல் ஊழல். ஆனால் பாரதிய ஜனதா கட்சி அடல் பிஹாரி வாஜ்பாய் அவர்கள் பிரதமராக இருந்தால் ஆறு ஆண்டு காலம் ஒரு நாள் கூட நம்ம எந்த பத்திரிகையிலும் ஒரு ரூபாய் கூட ஊழல் செய்ததாக பிரதமரோ அவருடைய மந்திரி சகாக்களோ ஊழல் செய்ததாக வரலாறு இல்லை. மீண்டும் நம்முடைய குஜராத்தினுடைய முதல்வராக இருந்து தொடர்ந்து மூன்று முறை மிகச் சிறப்பாக ஆட்சி செய்த மரியாதைக்குரிய நரேந்திர மோடி அவர்கள் தேசிய அளவிலே அரசியலிலே முக்கியத்துவம் பெற்று பாரத தேசத்தினுடைய பிரதமராக பொறுப்பேற்றார். அவர் பொறுப்பேற்று பத்து ஆண்டு காலம் பிரதமராக இருந்தார். எந்த ஒரு அப்பழுக்கற்ற ஒரு நல்ல ஒரு தலைவர். இன்றைக்கு பாரத தேசம் என்றாலே ஒரு பிரதமர் வெளிநாட்டுக்கு பயணம் செய்கிறார் என்றால் இந்திய தேசம் கடன் வாங்குவதற்காக வருகிறது. இந்தியாவை ஒரு பிச்சைக்கார நாடாக நினைத்து கொண்டிருந்தார்கள் எல்லா நாடுகளும். ஆனால் இன்று அந்த நிலை மாறி இந்திய தேச பிரதமர் ஒரு நாட்டுக்கு வருகிறார் என்றால் எப்பொழுது வருவார் என்று ஆவலோடு உலக நாடுகள் எதிர்பார்க்கின்றன. அமெரிக்க தேசம் இதே நரேந்திர மோடி அவர்கள் வரக்கூடாது என்று தடை விதித்தார்கள். குஜராத்தினுடைய முதல்வராக இருந்தபொழுது வரக்கூடாது என்று சொன்ன அமெரிக்கா அவருக்கு சிவப்பு கம்பளம் விரித்து வரவேற்றது பிரதமரான பிறகு. காரணம் அவருடைய சிறந்த ஒரு நிர்வாகம். ஆகவே அப்படிப்பட்ட ஒரு நல்ல நிர்வாகத்தை பத்து ஆண்டு காலம் கொடுத்திருக்கிறார். ஒரு ரூபாய் கூட ஊழல் செய்ததாக மோடி அவருடைய அரசாங்கத்தின் மீது எதிர்க்கட்சிகளால் எந்தவித குற்றம் சுமத்த முடியவில்லை. இதுதான் உண்மை. அவர்கள் செய்த சாதனைகளை பற்றி எந்த விதமான அவர்கள் வாக்கு கேட்கவில்லை. மோடி வரமாட்டார், நாங்கள் வருவோம் என்று அவர்கள் எங்குமே பிரச்சாரம் செய்யவில்லை. மோடி வரமாட்டார், நூத்தி ஐம்பது இடம் கூட வாங்க மாட்டாரு, இருநூறு இடம் வாங்க மாட்டாருன்னு தான் பிரச்சாரம் பண்றாங்களே ஒழிய மோடி அவர்கள் தெளிவாக தன்னுடைய ஆட்சி சாதனைகளை சொல்லி ஓட்டு கேட்டார். கண்டிப்பாக நாங்கள் மக்கள் எங்கள் மீது நம்பிக்கை வைத்திருக்கிறார்கள், நான் மக்களுக்கான ஒரு சேவகன் என்று சொல்லி ஒரு பிரதமர், நான் ஒரு சாதாரண ஒரு சேவகன் என்று சொல்லி ஓட்டு கேட்டார். அதனால் அந்த வகையில் கண்டிப்பாக எதிர்க்கட்சிகள் செய்கிற அந்த பொய் பிரச்சாரம் எடுபடாது. மீண்டும் பிரதமராக கண்டிப்பாக மோடி ஐயா அவர்கள் வெற்றி பெறுவார் என்ற நம்பிக்கை எனக்கு இருக்கிறது.
சரி, இந்தியா கூட்டணின்னு ஒன்று இருக்கு இல்லையா, எதிர்கூட்டணி, அவங்களும் நாங்களும் வருவோம், மெஜாரிட்டி எங்களுக்கும் கிடைக்கும்ன்றாங்க.
ம்
சரி, அவங்கள யார் பிரதம மந்திரின்றது சொல்லலையே, அதை பற்றி என்ன நினைக்கிறீங்க?
ம் இதுதான் நம்ம இங்கு கண்டிப்பாக மக்கள் ஒரு மிகப்பெரிய அனைத்து மக்களிடத்திலும் இருக்கிற ஒரு கேள்வி என்ன என்றால், இங்கே தெள்ள தெளிவாக பாரதிய ஜனதா கட்சியிலே அடுத்த பிரதமர் மீண்டும் மூன்றாவது முறையாக மோடி அவர்கள்தான் என்று சொல்வது மட்டுமல்லாமல் இனி வருங்காலத்தில் இருபத்தி ஒன்பதிலே கூட ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்பது வந்தாலும் கூட மீண்டும் மோடி அவர்கள்தான் என்று சொல்லி இங்கே இருக்கிற முன்னணி தலைவர்கள் அமித்ஷாவிலிருந்து எங்களுடைய கட்சியினுடைய அனைத்து ஜே பி நட்டா அகில பாரத தலைவர் துவங்கி அனைத்து தலைவர்களும் இங்கே ஒருமித்த கருத்தாக குரல் கொடுக்கிறார்கள். இங்கே ஒரே முகம், நல்ல ஒரு மக்களுடைய மக்களுக்காக சேவை செய்கிற ஒரு நல்ல தலைவர் மோடி பிரதமர் என்று நாங்கள் தெளிவாக இருக்கிறோம். ஆனால் அங்கே ஒவ்வொருவரும் அதில் வேடிக்கை என்னன்னா, டெல்லியில் காங்கிரஸ் கட்சியும் ஆம் ஆத்மியும் கூட்டணி என்கிறார்கள். தொகுதி பங்கீடு நல்ல ரொம்ப சந்தோஷம் ஐஎன்டிஏ கூட்டணியில். ஆனால் நூறு கிலோமீட்டர் தள்ளி டெல்லியிலிருந்து சரியாக நூறு கிலோ நூறு கிலோமீட்டர் தூரத்தில் பஞ்சாப் மாநிலத்தில் காங்கிரசும் ஆம் ஆத்மியும் சண்டை போட்டுக் கொள்கிறார்கள். ஒருத்தர் ஒருத்தர் திட்டிட்டு இருக்கிறாங்க, கூட்டணி இல்லைங்க. இதுதான் இந்தியா முழுக்க. அங்கே கேரளாவில் எதிர்க்கிறார்கள், இங்கே ஆதரவுங்கிறார்கள். கம்யூனிஸ்ட் திமுகவோடு ஆதரவு, இந்த மாதிரி ஆ எதிர்க்கிறார்.
ஆமாம், வெஸ்ட் பெங்கால்லையும் மம்தா எதிர்க்கிறாங்க. ஆமாம்,
ஒவ்வொரு மாநிலத்திலையும் முரண்பாடான அவருடைய கொள்கை இல்லாத ஒரு கூட்டணி. பிஜேபியோடு இருக்கிறவர்கள் பார்த்தீங்கன்னா எல்லா இடத்திலும் ஒரு ஒருங்கிணைந்த ஒரு கூட்டணி. அருமையான தமிழ்நாட்டில் கூட பார்த்தீங்கன்னா ஒரு தேசிய ஜனநாயக கூட்டணி. இதில் அங்கம் வகிக்கிற அனைத்து கட்சிகளும் ஒரு ஒற்றுமையாக பிஜேபி சிம்பிளில் பத்தொன்பது இடத்துல நிற்குது. பிஜேபியினுடைய கூட்டணி சின்னத்திலேயே ஐந்து பேர் நிற்கிறார்கள். ஐயா ஏசிஎஸ் அவர்கள் நிற்கிறார். நம்முடைய அதே மாதிரி டிடிவி தினகரன் தன்னுடைய குக்கர் சின்னத்தில் நிற்கிறாரு. ஓபிஎஸ் முன்னாள் முதல்வர் அவர்கள் தனியாக சுயேட்சை சின்னத்தில் நிற்கிறாரு. பாரிவேந்தர் அவர்கள் அவர் வந்து பிஜேபி சிம்பிளில் நிற்கிறாரு. அதனால பிஜேபியின் மீது நம்பிக்கை வைத்து அவருடைய பிஜேபி சின்னத்தில் கூட அஞ்சு பேர் நிற்கிறார்கள் நம்முடைய கூட்டணி கட்சியில்.
மெஜாரிட்டி கிடைக்கும்னு நினைக்கிறீங்களா நீங்கள்?
முழுக்க பிஜேபி இம்முறை கண்டிப்பாக முன்னூற்றி எழுபத்தைந்து இடத்திலே தனித்து முன்னூற்றி எழுபத்தைந்து பிஜேபி கூட்டணியோடு சேர்ந்து நானூறு ப்ளஸ், ஏற்கனவே நாங்கள் சொன்ன தாரக மந்திரம் நானூறு இடங்களுக்கு மேலே பாரதிய ஜனதா கட்சி மற்றும் கூட்டணி வெற்றி பெறும். பாஜக மாத்திரமே இந்தியா முழுக்க முன்னூற்றி எழுபத்தைந்து இடங்களில் வெற்றி பெறும். காரணம், நாங்கள் செய்திருக்கிற ஆர்டிகல் முன்னூற்றி எழுபது காஷ்மீருக்கு அளித்த அந்த விசேஷ அங்கீகாரம் ரத்து செய்யப்பட்டு இன்னைக்கு காஷ்மீர் உண்மையான சுதந்திரம் கிடைத்திருக்கிறது. அங்கே ஒரு தனி ஒரு கொடி, அதற்கென்று ஒரு தனி அந்தஸ்து இருந்தது. ஒரு சென்ட் நிலம் கூட இந்திய ஜனாதிபதி கூட அங்கே வாங்க முடியாத ஒரு நிலை இருந்தது, தனி ஷரத்து. அதெல்லாம் ரத்து செய்யப்பட்டு இந்தியாவோடு உண்மையாக இணைக்கப்பட்டிருக்கிறது ஒவ்வொரு விஷயமும். அதே மாதிரி முஸ்லீம் பெண்கள் பாதுகாப்பு இல்லாத ஒரு நிலை, மூன்று முறை தலாக் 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 என்று மூன்று முறை முத்தலாக் சொன்னாலே அவர்கள் வாழ்க்கை முடிந்து போன ஒரு நிலையை மாற்றி அமைத்து இன்றைய தினம் அவர்களுக்கு ஒரு விடிவு காலம் கிடைத்திருக்கிறது. முஸ்லீம் பெண்களுக்கு முத்தலாக் சட்டம் கொண்டு வந்து அவர்கள் வாழ்க்கை காப்பாற்றப்பட்டிருக்கிறது. இந்த நாட்டில் முஸ்லீம்கள் இன்று அமைதியாக வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். ஆனால் இவர்கள் ஏதோ முஸ்லீம்களுக்கும் கிறிஸ்தவர்களுக்கும் பாஜக எதிரானது என்று பொய்யான ஒரு வதந்தி பரப்பி கொண்டிருக்கிறார்கள். இன்னும் நல்லா யோசிக்கணும். உத்தரப்பிரதேசம் அதிகமாக முஸ்லீம்கள் வாழ்கிற மாநிலம். அங்கே தொடர்ந்து நம்முடைய யோகி ஆதித்யநாத் அவர்கள் முதலமைச்சராக வெற்றி பெற்று கொண்டிருக்கிறார். காரணம், அங்கே மிக சிறப்பாக ஆட்சி நடந்து கொண்டிருக்கிறது. பிஜேபி ஆட்சி அங்கே எண்பது சட் நம்முடைய பார்லிமெண்ட் தொகுதி அதிகமாக இருக்குது. அங்கே தான் பிஜேபி அதிகமாக தொடர்ந்து வெற்றி பெற்று கொண்டிருக்கிறது. இம்முறையும் கூட எண்பது தொகுதிகளில் கிட்டத்தட்ட எழுபத்தைந்து தொகுதிகளில் பிஜேபி வெற்றி பெறப் போகிறது என்ற நம்பிக்கை எங்களுக்கு இருக்கிறது. ஆகவே வட மாநிலங்களை பொறுத்தவரை முழுமையாக பிஜேபி வெற்றி பெறுவது தொடர்ந்து நடைபெற்று கொண்டிருக்கிறது. ஆனால் இம்முறை தென்னகத்திலே நம்முடைய தென் மாநிலங்களை கூட தமிழகத்திலே நம்முடைய மரியாதைக்குரிய அண்ணாமலை ஐபிஎஸ் அவர்கள் மாநில தலைவராக பொறுப்பேற்ற பிறகு ஒரு மிகப்பெரிய எழுச்சி பிஜேபிக்கு கிடைத்திருக்கிறது. இந்த முறை இரட்டை இலக்கு என்று இருபதுக்கு மேற்பட்ட இடங்களிலே பிஜேபி ஜெயிக்கும் என்று எங்களுடைய தலைவர் சொல்லியிருக்கிறார். அந்த தாரக மந்திரத்தின்படி இந்த முறை கேரளாவிலே கூட பிஜேபி வெற்றி பெறும். கர்நாடகத்திலே மிகப்பெரிய எண்ணிக்கையிலே நாம் வெற்றி பெறுவோம். அதே மாதிரி தெலுங்கானா, ஆந்திரா, தமிழ்நாடு உட்பட அனைத்து தென்னகங்களும் கூட பிஜேபி முறை அதிக எண்ணிக்கையில் வெற்றி பெற்று நம்முடைய டெல்லியில் ஒரு ஆட்சி அமைப்பதற்கு இங்கே தென் மாநிலங்களிலிருந்து ஒரு மிகப்பெரிய பலம் எங்களுக்கு சப்போர்ட்டாக நாங்கள் இன்றைக்கி இருக்க போகிறோம். அதில் என்னுடைய நம்பிக்கை இருக்கிறது. ஆகவே மீண்டும் பாஜக மோடி ஆட்சி கண்டிப்பாக வரும் என்ற நம்பிக்கையோடு நாங்கள் இருக்கிறோம்.
நன்றி, வணக்கம் ஐயா.
நன்றி, நன்றி. மிக ரொம்ப சந்தோஷம். தங்கள் நம்முடைய யூடியூப் சேனலுக்கு எங்களுடைய மனமார்ந்த நல்வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம்.
மோடிஜி தான் வருவாப்புல.
மோடிஜி வருவார்.
ம்
ஒரு கான்ஃபிடென்ட்டாக சொல்கிறீங்க.
மோடிஜி கான்ஃபிடண்ட்டாக சொல்கிறோம், மோடிஜி தான் மெஜாரிட்டி வருவார், ஃபுல் மெஜாரிட்டி வருவார்.
ஆ, மெஜாரிட்டி வருவாருன்றீங்களா? மெஜாரிட்டி. இந்தியா கூட்டணி அது ஜெயிக்குமா? இந்தியா கூட்டணி ஆ ஜெயிக்காது சொல்கிறாங்க.
இந்தியா கூட்டணி செவிக்காது, செவிக்காது. ம்
இந்தியா கூட்டணி வந்ததுன்னா ராகுல் பிரைம் மினிஸ்டர் ஆவார் அப்படின்றாங்க. அது ஆக மாட்டார்.
அது ஆக மாட்டார். ஆமாம், கான்ஃபிடண்ட்டாக இருக்கும்.
கான்ஃபிடென்ட்டாக இருக்கீங்க.
ஃபுல் காங்கிரஸ்லாம் இருந்த முகப்பேரில் எங்களுக்கு அந்த நடவடிக்கைகள் அந்த ஒபீடியன்ஸ்லாம் சரியில்லாமல் போயிடுச்சு.
ஆ ம்
அதிலிருந்து தான் இப்போ நாங்கள் வந்து வேலைக்கு போகிறோம். பிஜேபியில் இணைஞ்சி பண்ணிகிட்டு இருக்கோம்.
நானூறு சீட்டு வரும்ன்றாங்க, வருவாங்களா?
கண்டிப்பாக வருவாங்க.
கண்டிப்பாக வருவாங்களா?
ஆமாம்.
நான் முகப்பூர்லேருந்து பேசுகிறேன்.
ம்
ஐயா மோடிஜி தான் வருவார். எங்கள் பலமான எங்களோட கூட்டணி, கட்சி கூட்டணி, நாங்கள் டிடி அணியை சேர்ந்தவர்கள்.
ஆ ஆ
நாங்கள் டிடி, ஆமாம், நேரே வட்டச்செயலாளராக இருக்கிறேன்.
ஓ, நீங்கள் டிடிவி தினகரன். அப்போ கான்ஃபிடென்ட்டாக இருக்கீங்க மோடிஜி வருவாங்க.
கான்ஃப கான்ஃபிடண்ட்டாக இருக்கோம் நாங்கள்.
ஆ சரி, இப்போ தமிழகத்தில் எவ்வளோ சீட்டு ஜெயிக்கும்னு நீங்கள் நினைக்கிறீங்க?
தமிழகத்தில் பரவாயில்ல, ஒரு ஏழு எட்டு சீட்டு வருவாங்கன்னு எதிர்பார்ப்போம்.
இந்தியா கூட்டணி ஜெயிச்சா ஸ்டாலின் பிரைம் மினிஸ்டர் ஆகிறதுக்கு சான்ஸ் இருக்கா?
அது வாய்ப்பு இல்லை. அவர் எப்படிங்க ஆவார்? அவர் வாய் அவர் வாய்ப்பே இல்லையே, வாய்ப்பே இல்லை.
இல்லை, வாய்ப்பே கிடையாது. ஆ ஓ, கான்ஃபிடென்ட்டாக இருக்கீங்க மோடிஜி தான் வருவாருன்னு.
கான்ஃபிடண்ட்டாக மோடிஜி தான்.
ஆ அந்த அளவுக்கு நிறைய ஒர்க் பண்ணியிருக்காரா நான் மோடிஜி?
மோடி இங்கேயும் நல்லா ஒர்க் பண்ணியிருக்காங்க, அங்கேயும் நல்லா ஒர்க் பண்ணிட்டு வர்றாங்க. இப்போ பிஜேபி நல்லா தமிழ்நாட்டிலே நல்லா வளர்ந்துட்டாங்க கொஞ்சம்.
அண்ணாமலை அவர்கள்லாம் நல்லா ஒர்க் பண்ணியிருக்காங்க ஃபுல்லாகவே.
அண்ணாமலையும் நல்லா இது பண்ணிகிட்ருக்காரு.
ம்
எங்கள் கட்சி கூட்டணிலையும் எங்கள் கட்சி தலைவரும் நல்லா செயல்பட்டு, அண்ணா டிடி அண்ணனும் நல்லா செயல்பட்டு இருக்காரு.
ம்
அதனால் அந்த இதை வச்சு நாங்கள் சொல்கிறோம், எங்கள் கட்சி கூட்டணி அமோக வெற்றி பெறும்.
இந்தியா கூட்டணி தான் ஜெயிப்பாங்க.
இந்தியா கூட்டணி, அதில் இந்தியா கூட்டணி ஜெயிச்சா யார் பிரைம் மினிஸ்டர்னே தெரியாதுன்றாங்க.
ஆமாம், ராகுல் காந்தி தான் பிரைம் மினிஸ்டர்.
ராகுல் காந்தி தான்.
ஆமாம், அவங்கெல்லாம் யாரும் இல்லை.
மம்தா பானர்ஜியோ
மம்தா பானர்ஜி இல்லவே இல்லையா அதில்.
கேஜ்ரிவால் சொல்கிறாங்க.
அவங்க யார்? ராகுல் காந்தி தான் பிரைம் மினிஸ்டர்.
நம்ம ஸ்டாலின் பற்றி?
ஸ்டாலின் வந்து நல்ல ஒரு கூட்டணி, நல்ல ஒரு பொசிஷனில் இருப்பாங்க மத்தியில் ஆட்சியில்.
ஓகே ஓகே.
ஒரு ஹோப்பாக இருக்கு உங்களுக்கு, இவங்க தான் வருவாங்க.
கண்டிப்பாக ராகுல் காந்தி தான் பிரதமர்.
ஆனால் மோடிஜி தான் வருவாங்கன்ட்டு மெஜாரிட்டி.
இந்தியா கூட ஜெயிப்பார். அது பாசி சாசி தேவையில்லையே நமக்கு. ஆன்மீக அரசியல் பண்ணிட்டு இருக்காங்க, அது நமக்கு நம்ம நம்ம ஊரில் செட்டுப்படாது.
சரி.
அது அது கரெக்டாக.
ஆ ஆ
அரியலூர் மாவட்டம், சென்னை வந்திருக்கேன்.
ஆ வந்திருக்கீங்க. Very good very good.
ஆமாம், Congress வந்தால் நல்லாயிருக்கும்.
ஆ ம்
ராகுல் பிரதமராக இருந்தால் இன்னும் நல்லாயிருக்கும்.
நல்லாயிருக்கு. பட்டு கருத்து கணிப்பு எல்லாம் உங்களுக்கு நீங்கள் பார்க்குறீங்க, யார் வருவாங்கன்ட்டு பிஜேபிக்காரங்க சொல்கிறாங்க நானூறுக்கு மேலே நாங்கள் வருவோம் அப்படின்றாங்க.
காங்கிரஸ் தான் வரும். அதெல்லாம் போகஸ் தான், அதெல்லாம் போகஸ் தான் சொல்கிறாங்க.
ஆ ஆ
ஆனால் வந்து காங்கிரஸ் தான் வரும், கண்டிப்பாக வரும்.
காங்கிரஸ் தான் வரும். ஆனால் காங்கிரஸ் வந்து யார் வந்துட்டு அதில் பிரைம் மினிஸ்டர் யாருன்னே சொல்ல மாட்டேன்றாங்களே.
அது அது தெரியும்.
என்ன கேஜ்ரிவாலுன்றாங்க, மம்தா பானர்ஜின்றாங்க, ராகுல் தான் பிரைம் மினிஸ்டர்.
இப்போ இல்லை இல்லை, ராகுல் தான் வருவார், கண்டிப்பாக ராகுல் தான்.
மேலே வந்து மத்தியில் வந்து மோடி அவர்கள் தான் பிரதமராக வருவார்.
ஆ மோடி.
தமிழ்நாட்டில் கருத்து கணிப்பில் வந்து மக்கள் ஓரளவுக்கு போட்ட ஓட்டில் மோடிக்கு நிறையா ஓட்டு விழுந்திருக்கு. இந்த தடவை வாய்ப்பு இருக்குது மோடிக்கு தமிழ்நாட்டில் அநேகமாக சீட்டு பிடிப்பார். மக்கள் எதிர்பார்க்குறது என்ன, நல்லா செய்வார் பிரதமர் அடுத்த முறை வந்தால் அப்படின்னு மக்கள் எதிர்பார்க்குறாங்க. அது மாதிரி நல்லா செஞ்சாருன்னா நல்லாயிருக்கும் மக்களுக்கு. அடுத்தடுத்து வரலாம். தமிழ்நாட்டில் பிஜேபியை வளர்க்கலாம்.
தமிழ்நாட்டில் எவ்வளோ சீட்டு கிடைக்கும்ன்றீங்க?
சீட்டுன்றது அது கணிப்பாக சொல்ல முடியல சார், அது வரும்.
ம் சரி, சென்ட்ரலில் மெஜாரிட்டி வருமா மோடிக்கு?
சென்ட்ரலில் கண்டிப்பாக மெஜாரிட்டி வரும். தனிச்சு ஆட்சி அமைப்பாங்க.
தனிச்சு ஆட்சி.
ஆமாம்,
இந்தியா கூட்டணி ஜெயிக்கும், ராகுல் காந்தி பிரதமர் ஆவாருன்னு சொல்கிறாங்களே, அதை பற்றி என்ன நினைக்கிறீங்க?
அது வாய்ப்பு இல்லை சார், வாய்ப்பு இல்லை.
ஆ
இப்போ எல்லாம் அவங்க மெஜாரிட்டி இருக்கனால நல்லா தேர்தல் பிரச்சாரம் பண்ணியிருக்காங்க.
ம்
நியாயமான முறையில் தேர்தல் நடந்திருக்கு.
ஆ
அதனால் மேலே மோடி வருவாருன்னு நம்பிக்கை இருக்குது.
இப்போ வரப்போ ரிசல்ட் யார் ஜெயிப்பாங்கன்னு சொல்லுங்க.
தெரியாது சார்.
ரிசல்ட் அதாவது காங்கிரஸ் இருக்கு, பிஜேபி இருக்கு, எது ஜெயிக்கும்?
பிஜேபி தான் ஜெயிக்கும்னு நாங்க நினைக்கிறோம்.
ஆ ஒரு ஹோப்பா சொல்றீங்களா? மெஜாரிட்டி வருமா பிஜேபிக்கு?
ம், கண்டிப்பா.
கண்டிப்பாக வரும். எதுக்காக பிஜேபின்றீங்க? மோடி ஏதாவது நல்லது செய்திருக்காருன்னு நினைக்கிறீங்களா?
இல்ல, மோடி நல்ல ஐடியா தான் பண்ணிக்கிட்டு வராரு.
ம்
அதனால பிஜேபி தான் ஜெயிக்கும்னு நினைக்கிறோம்.
பிஜேபி தான் அது.
ராகுல் காந்தி வந்தால் நல்லா இருக்கும்.
ஆ
மோடி தான் வருவார் சார்.
மோடி தான் வருவார்.
மோடி தான் வருவார்.
யார் வருவாருன்னு நினைக்கிறீங்க?
சென்ட்ரலில் பொறுத்த வரைக்கும் மோடி வரதா பேசிக்கிறாங்க.
ஆ
ஆனால் நம்ம தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் திமுக தான் முதலிடத்துக்கு வரும்.
முதல்ல எடுத்து எவ்வளோ எவ்வளோ இடம் கிடையாது ஜெயிக்கும்னு நினைக்கிறீங்க?
ஆமாம், வேறு எதுவுமே நாற்பது இடமும் ஜெயிக்கணும்.
நாற்பதும் ஜெயிக்கும். ஓகே, அப்போது
ஏதாவது தவறுகள் நடந்தால் ஒரு ரெண்டு இடம் வேணால் போகலாமே தவிர்த்து திமுக மெஜாரிட்டி தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் வந்துடும்.
டிஎம்கே தான் டிஎம்கே தான்
ஆ திமுக மெஜாரிட்டி வரும்ன்றீங்களா?
தாராளமாக.
சென்ட்ரல் சென்ட்ரல் லெவலில் யார் ஜெயிப்பாங்க, காங்கிரஸா பிஜேபியா?
காங்கிரஸ் எதிர்கட்சி பலமாக நிற்கும்.
ஆ அப்போது பிரைம் மினிஸ்டர் யார் வருவாங்க?
பிஜேபி தான் வரும்.
காங்கிரஸ் பலமாக நிற்கும். எதிர்கட்சி
அண்ணா எதிர்க்க காங்கிரஸ் வின் பண்ணனா
இல்லை இல்லை, இவர் என்ன சொல்றாருன்னா காங்கிரஸ் எதிர்கட்சியாக தான் வரோன்றாரு,
எதிர்கட்சியா நிற்கும் வருன்றாரு.
பலமாக நிற்கும்.
பலமாக இருக்கும், ஆனால் ஜெயிக்க போகிறது இவர் பிஜேபின்றார்.
ஆமாம் ஆமாம், அவங்களுக்கு வந்து நிறைய நிறைய வாய்ப்பு இருக்குது,
தமிழ்நாட்டில் ஒரு சீட்டு வர மாட்டாங்கண்ணா பிஜேபி.
ம்
நிறைய வாய்ப்பு இருக்குது.
ஆ ஆ
தமிழ்நாட்டில் வர்றதுக்கு சந்தேகம்.
ஆனால் காங்கிரஸ் வந்து இன்னும் ஃபீல்டு பண்ணணும், இன்னும் ஃபீல்டிங்கில் நிறைய இறங்கணும்.
ம் ம் இப்போ சென்ட்ரல் லெவலில் மோடி தான் ஜெயிப்பாருன்றீங்களா?
ஆமாம் ஆமாம்,
ஆ, ஏன் இவங்க காங்கிரஸ் ஜெயிக்க மாட்டாங்க? ஏன் ஃபீல்டிங் கம்மி.
ஃபீல்டிங் கொஞ்சம் கம்மியாக இருக்குது, ஃபீல்டிங் கம்மி எல்லாமே.
ம்
அது வந்து அவ்வளோ டெட்டு மாதிரி தான் இருக்குது ஃபீல்டிங், ரொம்ப ஹெவி ஸ்ட்ராங்லாம் கிடையாது.
அந்த இதில் கட்சியில் யார் பிரைம் மினிஸ்டருங்க கூட இன்னும் அனௌன்ஸ் பண்ணலையே, அதை பற்றி என்ன நினைக்கிறீங்க?
அது என்ன பண்ண முடியும், அவங்க எல்லாம் தலைமை தனித்தனியாக இருக்குது.
ம்
அதனால் அவங்களுக்குள்ள ஒரு டிஸ்கஸ் பண்ணி தான் அது முடிவு எடுப்பாங்க. அதனால் வந்து அந்த கட்சி அப்படி தான்
அதால் ஒரு குழப்பமாயிடாதா?
வரும், குழப்பம் வரும். குழப்பம் வரும்போது தான் தெளிவுக்கு என்ன பதில் வரும்.
குழப்பம்தான் ஐயா அரசியல்.
ம்
குழப்பம் வரும்போது தான் தெளிவு.
என்னோட EARTH LINE TV யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். உங்கள் உயர்வான கருத்துக்களையும் பதிவிட மறந்துடாதீங்க. மீண்டும் அடுத்து ஒரு உபயோகமான பதிவில் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் சந்திரசேகர். வாழ்க வளமுடன். பாரத் மாதா கி ஜெய்.